மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. வீராக்கும் மாறனுக்கும் நல்ல பாண்டிங் வந்து கிரியேட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். கடை வந்து வித்தியாசமாக வந்து தோரணம்லாம் கட்டியிருக்கு, பலூன்லாம் கட்டியிருக்கு. என்னடா அது, நம்ம கடையாது, இத்தனை நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் இல்லையே. மாறனுக்கு வந்து பிறந்த நாள் போல இருக்கு, எல்லாரும் வந்து செலிப்ரேட் பண்ணணும், சர்ப்ரைஸ் பண்ணணும் தான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்தோன்னே செம்ம கிராண்டியராக வந்து வெல்கம்லாம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஜிக்னா பேப்பர்லேருந்து எல்லாத்தையும் வந்து மேலே வந்து தூவுறாங்க. செம்ம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தான், ஏ மாறா இங்கே வாடா, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம்டா, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்டா அப்படிங்கிறாங்க. என்ன நாள், எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் கேட்க பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஹாப்பி பர்த்டே மாறன், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி அந்த இடத்துல போட்டிருக்கு போல இருக்கு. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு காவேரி அம்மா வந்து ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. அம்மா தான் ஒவ்வொரு பிறந்த நாளும் வந்து இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் நமக்கு யார் இருக்காங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் ஒரு பக்கம், நம்ம ராமச்சந்திரன் வந்து வராங்க. மாறனை கண்டாதான் அவங்களுக்கு தான் பிடிக்காதே, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன், இன்னைக்கு மாறனோட பிறந்த நாள். மாறனோட பிறந்த நாளா, இவன்லாம் ஏன் இருக்கானே தெரில. அப்படி இருக்க சூழ்நிலையில இவன் யாருக்காவது ஒருத்தனுக்காவது பிரயோஜனமா இருக்கானா? அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம வந்து இவனுக்கெல்லாம் பிறந்த நாள் வந்து கொண்டாடுறீங்கன்னு அநியாயமாக வந்து பேசுகிறாங்க. சார், நம்ம ஒரு புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்கோம். நம்ம கடையில் யாருக்கெல்லாம் வந்து பிறந்த நாள் வருதோ அதை கிராண்டியராக வந்து கொண்டாடணும்னு, சின்னதாகவோ பெருசாகவோ கொண்டாடணும்னு போட்டிருக்கோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் மாறன் இந்த கடையில் தானே சார் வந்து வேலை பார்க்குறாங்க. மாறன் எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மனசை தொட்டு சொல்லுங்கள் சார். எல்லாரும் போல தானே சார் எல்லாரையும் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே வீரா சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக எதுவுமே சொல்லாமல் போகிறாங்க. பார்த்துக்க, இதே டைலாகை நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன், கண்ணம் பழுத்திருக்கும். சொல்கிறவங்க சொன்னாதான் கேட்குறாங்க எங்கேயுமே. நல்லவனுக்கெல்லாம் இந்த காலத்தில் காலமே கிடையாது. நான் இந்த கடைக்காகவும் வீட்டுக்காகவும் ஓடி ஓடி உழைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு வாட்டி கூட என்னை வந்து மதிக்கிறதே இல்லை. ராகவன் இருக்கான் எங்கள் அண்ணன், அவன் வந்து எவ்வளவோ வந்து தப்பு பண்ணியிருப்பான், ஆனால் அதெல்லாம் வெளியில் தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் பரவாயில்ல, ராகவனுக்காவது நல்ல பேர் கிடைக்குதே, அது வரைக்கும் சந்தோஷம். எதனால என்ன சுத்தமாக வந்து பிடிக்கல, வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் பிறந்த நாளை வந்து கிராண்டியராக வந்து கொண்டாடிட்டாங்க. கொண்டாடி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு நைட் டைம் கடை பூட்டினதுக்கப்புறம் போகிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு காதல் ஆசை வந்து நிறையா வந்துருச்சு போல இருக்கு அந்த இடத்துல வீரா மேலே. அம்மா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலம்மா, நீ இருக்கிற வரைக்கும் பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவியோ அதே மாதிரிதாம்மா அங்கே செமையாக வந்து கொண்டாடினா இது என்னால் மறக்கவே முடியாத பிறந்த நாளாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா. நான் நினைக்கிறேன் அது கரெக்டாக இல்லையான்னு தெரில. மனசுக்குள்ளே புதுசாக வந்து ஒரு ஆசை வந்து உண்டாகிருக்கு. அது சரியா தப்பான்னு தெரில, எனக்கு தகுதி இருக்கான்னு கூட தெரில. ஆனால் நடந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த விஷயத்த வீரா எப்படி ஏற்றுக்க போறான்னு தெரில. ஆனால் கூடிய சீக்கிரம் என்னோட காதலை சொல்லலாமாமா அப்படின்னு சொல்லும்போது ஜோன்னு மழை பெய்யுது அந்த இடத்துல. அம்மா நீ சொல்லுமா, அவன் என்ன ஏற்றுப்பாளா? அப்படி இருந்தா மட்டும் சொல்லுமா, கண்டிப்பாக வந்து நான் லவ்வை சொல்கிறேன், இல்லாட்டி இது வேணாமா நான் விட்டுறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் வந்து காவேரி அம்மாட்டேன் அப்பன்னு பார்த்து மழை பெய்யுது, நல்லாவே பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பூ வந்து பத்துன்னு வந்து கீழே விழுவுது. அம்மா உனக்கு ஓகேவாம்மா? சரிம்மா நீயே சம்மதம் சொல்லிட்ட, இனிமேட்டு எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமா உற்சாகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறன், ஏய் இன்னிலேருந்து வந்து நிம்மதியான எதிர்காலம் இருக்குது, நமக்குன்னு யாரும் இல்லைன்னு இத்தனை நாளாக நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் நமக்குன்னு ஒருத்தவங்க இருக்க தானே செய்வாங்க. வீட்டில் வந்து என்னை யாருக்கும் பிடிக்காது, ஆனால் பிடிச்ச மாதிரி எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா எல்லாமே வந்து வெளி வேஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எனக்குன்னு ஒருத்தி வரப்போறா, அவ என்னை பற்றி இப்பயே நல்லா புரிஞ்சுக்கிட்டாளே.